ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் பதவி நீக்கம் தீர்மானத்தை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஏற்கனவே கொடுத்து கொண்டு வரப்பட்டு அதன் பேரிலே வாக்கெடுப்பு முடிந்திருக்கின்றது அதில் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது எதிர்கட்சி தலைவர் ஆளுநர் உரையில் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் பேசினார் நாங்கள் பேசுவதற்கு எந்த தடையும் கருத்தை சொல்லியிருக்கின்றார் அதேபோல் போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எதிர்கட்சி தலைவர் பேசுவதற்கு எந்த தடையும் நாங்கள் விதிக்கவில்லை எங்களுடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் முழு அனுமதி கொடுத்தார் அவர் எவ்வளவு நேரம் பேசினாலும் அதற்கு எந்தவித இடையூறும் செய்யவில்லை ஆனால் ஆளுநர் உரையில் எதிர்கட்சி தலைவருக்கு அதிக நேரம் கொடுத்ததாக குறிப்பிடுகிறார் அதிமுக ஆட்சி நடக்கும் போது சிறப்பான ஆட்சி நடைபெற்றது அதனால் குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை அதனால் அவர் பேசுவதற்கு வாய்ப்பில்லை குறை சொல்வதற்கு வாய்ப்பில்லை அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்கி இருந்த காரணத்தினாலே மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கின்ற விதமாக பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கடமையை முழுமையாக நாங்கள் செயல்படுத்தினோம் அதனால தான் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் பேச வேண்டியதாக இருந்தது அவ்வளோ பிரச்சனை தமிழகத்தில் அவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தது அந்த பிரச்சனையை பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கடமையை நாங்கள் ஒழிய அதனால் நாங்கள் அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டோம் அதை அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ள முடியாத காரணம் எங்களுடைய ஆட்சியில் பிரச்சனை இல்லை அதனால் குற்றஞ்சும் முடியல ஒரு நல்ல ஆட்சி எங்களுடைய ஆட்சியில் தந்தோம் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் நாம் பேசியதை அதை சிடிக்கு நாங்கள் கேட்டோம் சட்டப்பேரவைத் தலைவரிடத்துல எங்களுடைய மூத்த உறுப்பினர்கள் எதிர்கட்சி துணைவர்களை சென்று எதிர்கட்சி தலைவர்கள் ஆளுநர் உரையில் ஆற்றிய அதை சிடியாக கொடுங்கன்னு கேட்டோம் அவரும் கொடுத்தார் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்தில் ஒரு மணி நேரம் ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் பேசினாங்க மீதி ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு அதில் சிடியில் கொடுக்கப்பட்டது வெறும் நாற்பத்தி ஆறு நிமிடம் பதிவு செய்து கொடுத்தாங்க அந்த நாற்பத்தி ஆறு நிமிடத்தில் நாற்பத்தி நாலு நிமிடம் முதலமைச்சரும் அமைச்சர் தான் இருக்குது வெறும் ரெண்டு நிமிடம் தான் நான் பேசுனது இருக்குது அப்படி என்றால் சட்டப்பேரவைத் தலைவர் எப்படி ஒருதலை பட்சமாக நடந்து கூடாது என்பதற்கு இதுவே உதாரணம் அதோட இன்றைய தினமும் கூட சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்கும் தீர்மானத்தின் பீடு நான் பேசுவத ஒளிபரப்பு செய்யலை நேரலையில் ஒதுப்பு செய்யலை ஆனால் முதலமைச்சர் பேசுறத ஒளிபரப்பு செய்கிறாங்க இதுதான் ஒருதலை பட்சங்கிறோம் அதோட சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் அந்த ஆசிரத்தில் அமர்ந்துட்டாவே அவருக்கு என்ன பணியோ அதை செஞ்சு தான் பரவாயில்ல ஆனால் அது மாறாதான் செயல்படுத்திட்டு இருக்காரு என்பதுதான் நாங்கள் ஓடிட்டு காட்டினோம் எந்த மறு ஒரு சொல்லல ஆகவே ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடு கொள்ளாமல் இரண்டு தரப்புக்கும் சமமாக நடப்பது தான் சபாநாயகருக்கு அழகு அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி சொன்னோம் ஆனால் இன்றைய தினம் மீண்டும் சட்டப்பேரவைத் தலைவர் வந்த பிறகு எங்களுடைய உறுப்பினர் மூத்த உறுப்பினர் ஆனால் கேபி எம் கே பி முனுசாமி அவர்கள் பேசுகின்ற பொழுது மீண்டும் பழைய நிலைக்கு நம்பிய கருமேனி நம்பியார் திட்டத்தை நான் அண்ணன் முனுசாமி அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது அதற்கு மீண்டும் சட்டப்பேரவைத் தலைவரே பதிலளிக்கிறார் நான் தான் குறிக்கிட்டேன் இது வந்து புனிதமான நாற்காலி இதில் நடுநிலையோட நடந்து கொள்ள வேண்டும் இதுக்கு அமைச்சர் பதில் சொன்னா பரவாயில்ல நீங்க பதில் சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்குன்னு சொன்னா இல்ல நான் அந்த பகுதி சேர்ந்தவன் அந்த தொகுதி சேர்ந்தவன் அப்படின்னு பதில் சொல்றாரு அப்படி என்றால் அவர் ஆளுங்கட்சி வரிசையில் இருந்து அமர்ந்துதான் சொல்ல முடியுமா ஒழிய அந்த ஆசனத்தில் இருந்து ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் பேசுகின்ற பொழுது மறுத்து பேசுவது ஏற்புடையது இதுக்கு தான் இவ்வளவு நேரம் நான் காலையிலிருந்து நடந்தது மீண்டும் அதே இலைக்கு தான் போறேன் பேரவை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரே நிமிஷம் அடுத்தது இன்றைய தினம் எங்களுடைய உறுப்பினர் கே பி முனுசாமி அவர்கள் அழகா பேசினார் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் அவருடைய திமுக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிடறாங்க அதில் பல அம்சங்கள் இருக்குது அதில் நீர் விவசாய சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்குது அதில் கிட்டத்தட்ட ஒரு நம்பர் சொல்லி அதிலிருந்து இது வரைக்கும் இவ்வளவு எண்ணிக்கை இல்லை நீங்கள் எதுவும் செய்யல அது ஒரு பத்தாயிரம் கோடிக்கு தூர்வாரது மற்றது ரெண்டாயிரம் கோடி தடுப்பணை இப்படி எல்லாம் கோடிக்கிட்டு காட்டுறாரு ஆ இதுக்கெல்லாம் இந்த நீர்வளத்துறையிலே கிட்டத்தட்ட வேளாண்மை துறைக்கு ஒரு லட்சம் கோடி வேணும் அப்படி இருக்கும்போது அப்படின்னு பேசும்போது அவர் மறிக்கிறார் மறித்து மீண்டும் அவர் கருத்து சொல்கிறார் அமைச்சர் கருத்து சொல்கிற அவரே கருத்து சொல்கிறார் இதுதான் நாங்க நாங்கள் வந்து நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியுமே எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை வெற்றி தோல்வி என்பதெல்லாம் இல்லை நாயம் என்பதை நாட்டு மக்களுக்கு உணர வேண்டும் உண்மை என்பதை நாட்டு மக்களுக்கு உணர வேண்டும் செயல்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்ற நம்பிக்கையோடு தான் இதை கொண்டு வந்தோம் சார் கொண்டு வந்த தீர்மானத்தை அவருக்கும் சார் அவருக்கும் சட்டபேறை தலைவர் சரியா வாய்ப்பு கொடுக்கணும் நினைக்கிறேன் அதனால அவர் அவர் இதை எடுத்துக்கறாரு இதில வந்து ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியிலம் கிடையாது ஏன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்த தா டோலமி கட்சிக்கு குடுக்கலீங்கறாரு ஆனா சட்டமன்றத்து பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியில் இருக்கிறதா ஆளுங்கட்சி உறுப்பினர் நீதி எல்லாமே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அது கூட மறந்து பேசுகிறாங்க தோழமை கட்சிக்கு எங்களுக்கு கொடுக்கல வெளியில தான் தோழமை கட்சி சட்டமன்றத்துக்கு வந்து வந்தால் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்றவர் தான் பிரதான அந்த கட்சி தான் உறுப்பினர்கள் தான் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் மற்ற எல்லா கட்சியுமே வெளியில் தோழமையினரோடு போட்டி போட்டு வெற்றி பெற்று வந்திருக்கலாம் ஆனால் ஒவ்வொரு கட்சியும் சார்ந்த சட்டமன்ற உறுப்பின்தான் இருக்கிறாங்க எல்லாமே எதிர்கட்சி உறுப்பினர் தான் அதை கூட மறந்து அந்த சட்டமன்ற அவருடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களாம் தோலைமை கட்சி கொடுக்குன்னு சொல்கிறாங்க இங்கேயும் தோலைமை கட்சி தான் பார்க்குறாங்க அதான் எல்லாம் பாராட்டி பேசுகிறாங்க

தீர்மானத்தை கொண்டாந்து நான் சொன்னேன் அதுக்குள்ள எந்த பதிலும் கிடையாது ஒரே வரையில் சொல்லி இதை எப்படியாவது எப்போதும் போல இதை திசை திருப்பணும் இதுக்கு அப்படி பேசுறாரு அது மட்டும் இல்ல இப்ப சட்டப்பேரவை தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்த உடனே முதலமைச்சர் ஆணைக்கு தான் செயல்படுறேன் இப்போ பேசிக்கிட்ட பொழுது முதலமைச்சருடைய ஆணைப்படி தான் செயல்படுவே அறிவிக்கிறாரே நான் அதான் சொன்னேன் இதை யார் இயக்குறேன்னு நான் கூட கேட்டேன் சட்டப்பேரவை தலைவர் நடலையோடு செயல்பட வேணும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி முதலமைச்சர் எதிர்கட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது எது சரி எது தவறுதான் பார்க்கணும் அதான் சட்டமன்ற தலைவருடைய நிலைப்பாடு அதையும் மறந்து இன்றைக்கு அதையும் தான் சொல்றாரு இவ்வளவு பிரச்சனை நடந்து போயிருக்கும் நீங்க சொன்ன மாதிரி இந்த வாக்கெடுப்புலாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் அந்த நிலைக்கு தான் போறாரு இதே எங்களுக்கு வருத்தம் வேதனை அளிக்கிறது பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் இருபது சதவீதம் கடனம் இருந்தது திமுக ஆட்சி வந்து நாலு ஆண்டுகளில் தொண்ணூத்தி மூணு சதவீதம் அப்படின்ற சரி உங்களுக்கு ஊடக பத்திரிக்கும் தெரியாதுல்ல இதெல்லாம் விஞ்ஞான முறைப்படி எப்பவுமே கடைபிடிக்கிறீ திமுக எந்த கடனில் வச்சு சொல்கிறாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா பொறுப்பேற்கும் போது திமுக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் அப்போது மீண்டும் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் அப்போ நூற்றி இருபத்தெட்டுங்கிறான் அந்த கடனில் வச்சு ஒப்பிட்டு பேசுகிறாங்க இப்போ கடன் நிலவு எவ்வளோ இப்படி பா இதை வந்து இதெல்லாம் வந்து ஒரு தந்திரம் மக்களை ஏமாற்றிக்கிட்ட ஒரு நாடகம் மூன்று லட்சம் நாலு லட்சம் கடன் வாங்கிட்டு தொண்ணூற்றி மூணு சதவீதமா எதை அந்த அஞ்சு லட்சத்து பதினெட்டாயிரம் கோடி ஒப்பிட்டு தொண்ணூற்றி மூணு சதவீதம் யாரை ஏமாத்துகிற நாடகம் நாட்டு மக்கள் ஒன்றும் தெரியாம நினச்சிட்டு இருக்கிறாங்க நீ விஞ்ஞான உலகம் பேச பேச லைஃப்பில் போயிட்டுருக்குது இன்றைக்கி எல்லாம் படித்த மாணவர்களும் இன்றைக்கு தமிழகம் அறிபூர்வமான மக்கள் சிந்திக்கக்கூடிய மக்கள் ஆக இவரெல்லாம் ஏமாற்ற முடியாது இப்படி டேலி பண்ணிலாம் ஏமாற்ற முடியாது நீ வாங்கினது நாலு லட்சம் கோடி எதுக்கு முந்தி அஞ்சு லட்சத்து பதினெட்டாயிரம் கோடி இருந்து அப்போது எவ்வளோ சதம்னு கவனிட்டு பாருங்கள் பழசு அஞ்சு பதினாட்டு இப்போ எவ்வளோ சதம் வாங்கியிருக்கிறீங்க எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சன அது அண்ணா திமுக திமுக இப்படி மாறி மாறி ஆட்சி போது கூட எழுபத்தி மூணு ஆண்டு காலம் கடன் வாங்கியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அஞ்சு லட்சத்து பதினெட்டு அதற்கு பிறகு நாலு ஆண்டு காலத்தில் அஞ்சரை நாலு லட்சம் கடன் வாங்கி கடனை வாங்கி எந்த ஒரு புதிய திட்டமும் இல்லை என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்துருக்கிறீங்க அதுவும் இல்லையா இன்னொரு பக்கம் வரி மேல் வரி போடிகிட்டே இருக்கிறீங்க நீங்க மதுபானம் அதில் வருமானம் அதிகம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சி சதவீதம் ஏற்றி இருக்கிறீங்க இந்த ஆட்சி வந்த பிறகு மதுபானத்தில் அந்த மதுபான விற்பனைகளை முப்பத்தஞ்சு சதவீதம் விற்பனை ஏற்றிருக்கிறீங்க அதில் கூடுதல் வரி வழிகாட்டு மதிப்பு அதில் வருமானம் இப்படி பல வகையிலும் வருமானம் அதிகரிச்சிருக்குது கடனும் அதிகரிச்சிருக்குது புதிய திட்டம் எதுவும் இல்லையே மூலதன செலவும் அதிகம் இல்லையே பற்றாக்குறை நாற்பத்தி ஒரு ஆயிரம் கோடி லகல என்ன பதிலே கிடையாது அப்படி டேலி பண்ணி பண்ணி பேசிட்டு போறாங்க இந்த புள்ளி வர இந்தக்கு परसेंटेज அதுக்கு பர்சன்டேஜ் மக்களை ஏமாற்றுவது என்ன கடன் வாங்கினா என்ன வருவாயே எவ்வளவு மூலதனம் செலவு அதெல்லாம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் சொல்ல முடியல அதாவது மணி வெளியிட்டது நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் நான் வந்து கருத்தை சொல்லிருக்கிறேன் அமலாக்கத்துறை வெளியிட்டு சொன்னேன் ஆயிரம் கோடி அளவுக்கு அதில் அமலாக்கத்துறையில் முறைகேடு நடந்து இருக்க நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையினுடைய அறிவிப்பில் பத்திரிகையிலேயும் ஊடகத்திலே வந்த செய்தி ஆனால் அந்த முழுவதும் எங்களுக்கு வரல அது வந்த பிறகு முழுமையாக உங்களுக்கு தெரியும் ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் படி எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஆயிரம் கோடி இல்லை இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து சுமார் நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இந்த

நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டேன் டெண்டர் விட்டது அதிகாரி தான் என்ன கேஸ் ஃபைல் பண்ணா எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க உச்ச நீதிமன்றம் போனாங்க அப்போல்லாம் யார் கேட்டு போனாங்க இவங்களுக்கு ஒரு நாய் எங்களுக்கு ஒரு நாயுமா அப்போ நாங்கள் தவறு செஞ்சோம்மா ஆனால் நீதிமன்றத்தில் நான் வாதாடுங்க இவர்கள் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ அவர்கள் வழக்க திருப்ப பெறன்னு சொன்னாங்க நான் வழக்கை நடத்துகிறேன்னு சொன்னேன் ஆனால் ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது ஆக நான் நிரபராது என்று நீதிமன்றத்தின் மூலமா நிரூபிச்சேன் அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்க வழியில் பயம் இல்லை ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற போ வழக்கு போட்டால் சந்தி நீதிமன்றத்துக்கு உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும் எங்களை எல்லாம் போட்டீங்கல என் மீதே தென்றே வைக்காத ஊழல் எவ்வளவு அறிவுபூர்வமான ஆட்கள் உலக வகையில் அந்த நிதியே கொடுக்கல ரத்து மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து அந்த டெண்டரை எடுத்து ரெண்டா பிரிச்சு விடுறோம் வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க அதில் எப்படி ஊழல் நடக்கும் சும்மா ஹைகோர்ட் கிளிகிழ்ச்சி இவர்கள் யார் வழக்கு போட்டாங்களோ போட்டு வைக்க எடுத்தாங்க எதற்காக சொல்ல இவர்கள் தொடுத்தா வழக்கு மற்றவர்கள் தொடுத்தா பொய் அமலாக்கத்துறை எங்களை வந்து

நாங்கள் முப்பது மட்டும் சொல்கிறேன் அடுத்த ஆட்சி அதிமுக வருவது உறுதி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஊழல் இது இந்த ஊழல் விசாரிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் வேணும் அந்த அளவுக்கு ஊழல் மலிச்சு கிடக்கு இந்த ஆட்சியில் அவ்வளோ ஊழல் எல்லா துறையிலுமே ஊழல் கவலைகளாக செய்கிறாங்க எதை பற்றியும் பயம் இல்லை சர்வசாரம் நடக்கிறாங்க அதையெல்லாம் இப்போ தப்பிச்சுக்குவாங்க ஆட்சி வரட்டும் முறைப்படி வழக்கு தொடருவோம் அப்பொழுது மக்களும் பாத்துக்குவாங்க ஊடகங்களும் பத்திரிகைகளும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும் பிரமாதமா சொல்லியிருக்காரு முதலமைச்சருடைய திறமை யாராலையும் பண்ண ஏங்க எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ஒருத்தர் தாங்க எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு நோபல் பரிசு கொடுத்துடலாம் தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர் ஒரே முதலமைச்சர் தான் வர முடியும் ஓட்டு போடுறது ஓட்டு போடாத ஜனநாயக உரிமை அதனால் ஓட்டு போட்டவருக்கு ஓட்டு போடாதவருக்கு தனித்தனியாக பிரித்து கொடுக்க முடியுமா உடம்பு முடியாதுங்க இது ஜனநாயக அடிப்படை உரிமை யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்காளர் நினைக்கிறாங்களோ வாக்களிப்பாங்க அது ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாருக்கும் சமமாக தான் பார்க்கணும் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆகிட்டேன் நீ அண்ணாதிமுக ஓட்டு போட்ட உனக்கு செய்ய மாட்டேன் அப்படி தவி செய்கிறாங்க அப்படி தப்பி செஞ்சுட்டுருக்குறாங்க இன்னைக்கு பல துறைகளில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது பல துறையில் திமுகவுக்கு சாதகமானது தான் அந்த வீடெல்லாம் கொடுக்குறாங்க இப்போ வீடு அறிவிச்சிருக்காங்களா இந்த மூன்று லட்சம் வீடு இல்லை யாரு கொடுக்க போறாங்க திமுக பார்த்து பார்த்து கொடுப்பாங்க ஒரு லட்சம் வீடு லட்சம் வீடு அறிவிச்சிருக்கான்னு சொன்னாங்களே இதெல்லாம் திமுக காரணம் தான் இதை அறிவிச்சிருக்காங்களா இல்லையா நாட்டு மக்களுக்காக கொடுக்கல இல்லை அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாவே ஏழைகளுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டமாக தான் இருக்கும் எந்த திட்டத்தை அறிவிச்சாலும் அது முழுமையாக மக்களுக்கு போய் செய்கிற திட்டமாக தான் இருக்கும் அது உங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்கணுமான்னு கேள்வி ஏங்க எங்களை பிரிச்சு பாக்குறதுலயே பாக்குறீங்க நல்லா உசாரா கேள்வி கேக்குறீங்க எப்ப பார்த்தாலும் இதுல எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா அப்படித்தான் இருக்கீங்களா ஒழிய ஒற்றுமையா இருக்கும்னு என்னீங்க நாங்களாம் இப்ப ஒற்றுமையா தான் இருக்கிறோம் நீ யாராலையும் பிரிக்க முடியாதுங்க எட்டு நான் என்னைக்கு முதலமைச்சர் அன்னையில இருந்து இந்த திட்டத்தை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க ஆனா அதெல்லாம் உடைச்சரிஞ்சிட்டு தான் இருக்கிறோம் அண்ணா திமுக யாராலையும் உடைக்க முடியாது முடக்க முடியாது அதில் முயற்சி பிறகுதான் மூக்கு உடைப்பாது மூக்கு உடைந்து போகும் சூப்பர் சூப்பர் சூப்பர்